ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் இருந்து நேற்று இரவு விண்ணில் ஏவப்பட்ட P S L V C நாற்பத்தி நான்கு ராக்கெட் இரண்டு செயற்கைக்கோள்களையும் வெற்றிகரமாக விண்ணில் நிலைநிறுத்தியது. இதுகுறித்து நமது செய்தியாளர் தயானந்தன் அளித்த கூடுதல் தகவல்களை பார்க்கலாம்.
மைக்ரோசாட் ஆர் மற்றும் கலாம் சாட் ஆகிய இரு செயற்கைக்கோள்களை சுமந்து சென்ற P S L V C forty four rocket இரு செயற்கைக்கோள்களையும் வெற்றிகரமாக விண்ணில் திட்டமிட்டபடி நிலைநிறுத்தியது. அதாவது P S L V C forty four rocket நேற்று இரவு சரியாக பதினொன்று புள்ளி முப்பத்தி ஏழு நிமிடத்தில் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி மையத்திலிருந்து விண்ணில் ஏவப்பட்டது. இது விண்ணில் ஏவிய சரியாக பதிமூன்று புள்ளி ஐம்பத்தி ஐந்தாவது நிமிடத்தில் மைக்ரோசாட் ஆர் என்கிற செயற்கைக்கோளை வெற்றிகரமாக அதனுடைய புவிவட்ட பாதையில் நிலைநிறுத்தியது. இதனை அடுத்து மேலும் நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் கலாம் சாட் ஆகிய செயற்கைக்கோள்களையும் பிரித்து விடப்பட்டது. இது அடுத்து அந்த செயற்கை ராக்கெட்டிலிருந்து பிரிந்த அடுத்த சில நிமிடங்களிலிருந்தே அதனுடைய செயல்பாடுகளை துவங்கும் என இஸ்ரோ விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். அதாவது இந்த இரு செயற்கைக்கோள்களும் மைக்ரோசாட் ஆர் எனப்படுவது இந்திய பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுத்துறை சார்பாக தயாரிக்கப்பட்டிருக்கும் மிக முக்கியமான ஒரு செயற்கைக்கோளாகும். இந்த செயற்கைக்கோளின் பயன்பாடு என்பது இராணுவ பயன்பாடுகளுக்காக, அதாவது தரைப்படையில் எல்லை எல்லை காவலுக்காக மட்டும் மற்றும் நீர்நிலைகளை கண்காணிப்பதற்கும் மேலும் இராணுவ தொடர்பான தகவல் தொடர்புகளுக்காக இது முக்கியமாக பயன்படுகிறது. மேலும் இந்த கலாம் சாட் எனப்படுவது இயற்கை பேரிடர் ஏற்படும் பட்சத்தில் ஒரு குறிப்பிட்ட நிலப்பகுதிகளுக்கு மட்டும் தகவல் தொடர்பு தேவையெனில் இந்த கலாம் சாட் செயற்கைக்கோளை பயன்படுத்தி அதனை மேம்படுத்தலாம். இது போன்ற தகவல் தொடர்புக்காகவும் கண்காணிப்புக்காகவும் மட்டுமே இந்த இரு செயற்கைக்கோள்கள் தற்போது விண்ணில் ஏவப்பட்டிருக்கிறது. இது சரியாக அதாவது சில ஆண்டுகள் இது பயன்பாட்டில் இருக்கும் என மைக்ரோசாட் ஆர் குறித்து இஸ்ரோ விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் கலாம் சாட் என்பது மாணவர் செயற்கைக்கோள் என்பது, அதாவது சென்னையைச் சேர்ந்த ஸ்பேஸ் கிட்ஸ் அமைப்பு தயாரித்த மாணவர்களின் செயற்கைக்கோள் என்பதால் இது சில மாதங்கள் மட்டுமே உபயோகத்திற்காக, அதாவது மாணவர்களின் செயல்பாடுகள் குறித்து இந்த செயற்கைக்கோள் குறித்தும் பரிசோதிப்பதற்காக மட்டும்தான் இந்த செயற்கைக்கோளானது இஸ்ரோ தரப்பிலிருந்து விண்ணில் ஏவப்பட்டிருக்கிறது. ஸோ இது போன்ற பல்வேறு செயல்பாடுகள் இருக்கும் நிலையில் இஸ்ரோ உலகத்தில் மற்ற நாடுகளைப் போல் இல்லாமல் இந்தியா தற்போது பிஎஸ்எல்வியை வேறு விதமாக தயாரித்திருக்கிறது. அதாவது பிஎஸ்எல்வி டிஎல் என்கிற இந்த புதிய முறை என்பது மற்ற நான்கு நிலைகளை கொண்டதாகும். இந்த நான்கு நிலைகளில் திரவ திரவ எரிபொருள், திரவ எரிபொருள் உள்ளிட்ட பல்வேறு நிலைகளை கொண்ட இந்த பிஎஸ்எல்வியில் நான்காவது நிலையானது மேலும் இந்த விண்ணில் இரு செயற்கைக்கோள்களை பிரித்து விட்ட பின்பும் ஆறு மாதங்களுக்கு அது தொடர்ந்து ஆக்டிவாக இருக்கும் என இஸ்ரோ விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். இந்த செயல்பாட்டில் இருக்கும் இந்த பி நான்காவது நிலை மேலும் பல செயற்கைக்கோள்களை வேறு திசைக்கு மாற்றுவதோ வேறு ஆர்பிட்டல் பிளாட்ஃபார்ம் எனப்படும் வேறு சுற்றுவட்ட பாதையில் நிலைநிறுத்துவதற்கோ இந்த பிஎஸ்எல்வி நான்காவது நிலையானது பயன்படுகிறது. அதாவது இந்த தொழில்நுட்பம் என்பது மற்ற நாடுகளில் இல்லாமல் இந்தியா தற்போது புதிதாக தயாரித்திருக்கிறது. இதுதான் இந்த பிஎஸ்எல்வி சி ஃபார்ட்டி ஃபோரை மற்ற ராக்கெட்டிலிருந்து வேறுபடுத்தி காட்டியிருக்கிறது. இந்த பிஎஸ்எல்வி சி ஃபார்ட்டி ஃபோர் ராக்கெட்டுகள் பிஎஸ்எல்வி சி ஃபார்ட்டி ஃபோர் என்பதுதான் இந்த புதிய வகை நவீன தொழில்நுட்பத்தில் இது முதல் ராக்கெட் என்பது ஒரு பெருமை பெருமைக்குரிய விஷயமாக இஸ்ரோ விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த இந்த ஆண்டின் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டின் இஸ்ரோ முதல் ராக்கெட்டாக இந்த வெற்றியை பதிவு செய்திருக்கிறது. மேலும் இந்த ஆண்டில் மட்டும் முப்பத்தி ரெண்டு செயற்கைக்கோள்களை விண்ணில் ஏவுவோம் என இஸ்ரோ விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர்.
இந்த இஸ்ரோவின் கனவு திட்டமான ககன்யான் திட்டம் இரு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிசம்பர் மாதத்திற்குள் கண்டிப்பாக விண்ணு மனிதனை விண்ணுக்கு அனுப்பிவிடுவோம் என இஸ்ரோ சிவன் உறுதியளித்திருக்கிறார். மேலும் வரும் ஏப்ரல் மாதத்தில் நிலவை ஆராய்வதற்காக சந்திராயன் இரண்டு செயற்கைக்கோளையும் விண்ணில் ஏவுவதற்கான திட்டத்தை அவர்கள் செய்து வருகின்றனர். News 7 Tamil செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் அரவிந்தனுடன் தயானந்தன்.